என்னாச்சு சக்தி, போயிடுச்சா?
ரெண்டு மாடு தான் இருக்குதுக்கா.
புரியல.
இன்னும் ரெண்டு மாடு தான் இருக்குதுக்கா வச்சுருக்கீங்களா?
அது ரெண்டு தாண்டா தினைக்கு இங்கே இருக்கானுங்க.
இந்தாங்கக்கா, நான் இப்போ குளிக்க வைக்கிறேன். நான் அப்படி போகிறது பூச்சி பயப்படுக்கிற போன நேரத்தில் அங்கே ஒன்று நின்றுச்சுக்க கூட.
சரி, அந்த குட்டி குரங்குக்கு நீ ஏன் பயப்படுற?
இல்லைக்கா, எனக்கு அவங்க குட்டிக்காரங்க அது நம்ம உங்கள்ட்ட அங்கே நிற்க அன்றைக்கி சீல அன்றைக்கி அது அந்த குரங்கு தான் அது.
அதுதான் அது சரிதான்.
அதுதான் நம்மள்ட்ட பய காட்டுது.
சரி அக்கா, ஒரு நிமிஷம் முன்னாடி நில்லுக்கா. தொடங்க, நான் ஒரு Joe குளிக்க வச்சுட்டோம். ஆ நான் இல்லை, இங்கேயே இருக்குங்கக்கா.
கூட்டிங்களாக்கா?
குட்டி குரங்கு அது எப்பயும் வராது அது. நீ போ சக்தி. அக்கா நீ முன்னாடி கொஞ்ச நேரம் இருக்கா.
அக்கா இங்கே தண்ணி வச்சுக்கோங்க.
என்னடா ஜப்பு குட்டி, ஜோகுட்டி இங்க பாரு. அம்மா மேல கோபம் போச்சா உனக்கு?
போய் இன்னொன்று போய் அந்த சாமி மரத்தில் உட்காந்து ஆள் நம்மாட்ட ஆட்டுக்குது, ஆள் காட்டுறேன்.
டே ஹார்லிக்ஸ் தூக்கிட்டு போயிடுச்சுடா. ஷாம்பு எடுத்துக்கிட்டியாப்பா?
ஆ வச்சுட்டேன்.
ஜப்பையா குளிக்கலாமா?
நம்மள்ட்ட ஆட்டம் கட்டுதுக்கா. முன்ன இருக்கும்போது
அப்புறம் உங்ககிட்டயே ஆட்டம் கட்டுது
நாங்கள் பையன் வீட்டில் இருக்கும்போது குரங்கு அட்டகாசம் பண்ணும் எங்கள் வீட்டிலாம். இதுனா வீட்டை சரி பண்ணி வச்சிருந்தனால அமைதியாக இருக்கும்.
சக்தி. அவனுங்க ரெண்டு பேரும் ரெகுலரா வரானுங்க. ஜப்பையா குளிக்கலாமா? ஆ டே க டே கட்பட்டி, டே Joe கட்டிப்பட்டி தம்பி என்ன பண்ண போற? Joe இங்க பாரு. என்ன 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 நாக்கு தொங்குது? உன் ஃப்ரெண்டுங்க வந்துட்டானுங்களா? ஆ அங்க இருக்கானுங்க பாரு. ஐயோ ஜில் காத்து வருது. ஜபையா சீரா வச்சுக்கப்பா. தண்ணி குடிக்க பாக்குறானா?
கொஞ்சம் தண்ணி
அடுத்துட்டாரு தலைவர். ஜோகுட்டி பத்தாச்சு, அதை எடுத்து வச்சிருப்பா. காலில் தானே விளக்குந்து மேலே வச்சுப்பா.
அடே கதைச்சி ஒரு இடம் பண்ணிடல. அடே அடே ஜோப்பியா, உன் ஃப்ரெண்டுங்க வந்துட்டானுங்களாங்க. ஆ சேட்டைக்காரா, இங்க பாரு, அம்மா பாரு. அம்மா மேல இன்னும் கோவம் போகலையா உங்களுக்கு? டேய் திட்டுக்காத.
No, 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 no.
பொறுமையா பொறுமையா, கொஞ்சம் தண்ணி ஜில்லுன்னு இருக்கா?
அக்கா சூடாக இருக்கு லைட்டா.
ஓகே, இது ஓகே தான். ஜபியா, ஏ ஒரு இடமா இல்லடா. அப்பா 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 அப்பா
டப்பா தூக்கி போச்சு, பயிற்சி தூக்கி போச்சாக்கா. இல்லை வாசனை எனக்கு வருதுக்கா அங்கேருந்து ஊருக்குள்ள.
பாக்கெட்டு தான் சக்தி கூட்டி தூக்கிட்டு. ஏ மேலெல்லாம் கொட்டி வச்சிருக்குதுடா. பிசு பிசுன்னு வீட்டுக்கு முன்னாடி படிக்கட்டெல்லாம் கொட்டி வச்சிருக்குதுடா.
நான் வாசனை நான் என்ன
அது கொட்டி இருக்கும் போல. மேலே ஃபுல்லாக அரை கிலோ பாக்கெட்டு ஜூனியர் ஹார்லிக்ஸ் இருந்துச்சுல்ல, அது ஆ ஆ அதே தான் தூக்கிட்டு போச்சு.
ஆ பக்கத்தில்
அரை கிலோ ஜூனியர் ஹார்லிக்ஸ் தான் தூக்கிட்டு போச்சு. டேய் டேய் முதல்ல குட்டி, முதல்ல குட்டி எந்திரிங்க. டேச்சி கதை குளிச்சுட்டு படு. இப்படி படுத்தா எப்படி குளிக்க வைக்கிறது? ஏண்டா இப்படி படுத்தா உன்னை எப்படி குளிக்க வைக்கிறது? சக்தி கரைச்சிக்கோப்பா.
இல்லைக்கா, எனக்கு இதே செட்டை வலி.
இது செட் ஆகுது. அது இது மாதிரி போடக்கூடாதாம்மா, கரைச்சி போடணுமா.
இதுதாக்கா எனக்கு செட்டை.
சரி எப்படியோ உனக்கு எப்படி வருதோ அப்படி போடு. டே டே திட்டுக்கதை திட்டுக்கதை, இது ஏன் நில்லு இப்படி இவரு இவரு. ஐயோ ஐயோ, டேய் டேய் ஷாம்பு நக்கறான்டா.
அதான் எதனால நான் சோப்புனால கவலை இல்லைக்கா.
கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோ. மக்கில் தண்ணி பிடிச்சிச்சு. தண்ணி என்னது நீ தடவுற? தேடானா என்னடா வயிற்று வயிற்று விட்டுட்டு இருக்க?
இல்லைக்கா, மசாஜ் பண்ணிட்டு இருக்கிறேன்க்கா.
மசாஜ். அடாடாடா, தண்ணி தெளிச்சுக்க சக்தி, ஷாம்பு போட்டல. அடே ஜோப்பையா பாத். டேய் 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 டேய். சரி, ஒவ்வொரு இடத்துக்குமா தனித்தனியா ஷாம்பு போடுவ?
இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு மூலி போட்டாங்க்கா, அப்படியே ஈத்துரு ஈத்துட்டே போகும் கண்டிப்பா. ரெண்டு ஷாம்புல மூணு மூணு ஷாம்பு இதில் முடிச்சு முடிச்சு.
ஆ சரி. டே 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 Joe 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 Joe, நீ அப்படியே போய் படுக்காத. அப்படியே பாவம் நிக்கவே தெம்பு இல்லாத பிள்ளை. சீ கழுத. Joe சகோ என்ன அப்படிதான் செய்யணும். அப்படி செஞ்சா கூட அவரு நல்லா உனக்கே தான் காட்டுவார் சகோ.
ஷாம்பு டப்பானே வாங்குறது இல்லை சகோ. ஒரு ரெண்டு ரூபா டவ் ஷாம்பு இருக்கு, அது மட்டும் ஒரு அஞ்சு பாக்கெட் ஆகும் ஒரு முறை குளிக்க வைக்க. டப்பா வாங்கி வாங்கி கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ரெண்டு முறை இல்லை மூணு முறை தான் சகோ அது வருது. மசாஜ் அப்படிதான் செய்யணும் போல. ஜோபியா, உன்னை உங்க அங்கிள் என்ன சொல்றாரு பாரு. இன்னும் அது மாதிரி மசாஜ் எல்லாம் போட்டு குளிக்க வச்சேன்னு சகோ இன்னும் நல்லா தான் தூங்குவார் போல இருக்கு. இப்பயே பாதி நேரம் தூங்கிட்டு தான் இருக்காரு கடையில. ஒன்றும் இல்லை சகோ, ஒன்றும் விசேஷமே இல்லை. வெட்டியா கடையில் ரீல்ஸ் பார்த்துட்டு சிஸ்டரோட லைவுக்கு போனேன். அப்புறம் ரீல்ஸ் பார்த்துட்டு வெட்டியாக உட்காந்துருக்கேன் சகோ. நீங்களாம் பிஸியாக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு. ஆமா ஆமா பார்த்துலாம் சகோ. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. இவருக்கு இவருக்கு இவரை நம்பி எந்த பொண்ணு நான் போய் கேட்கறது? பொழுதுனைக்கு வீட்டில் தூங்கி தூங்கி எந்திரிக்கிறாரு. குரங்கு இவன் இருக்கும் போதே வந்து ஹார்லிக்ஸை தூக்கிட்டு போகுது. இந்த சோம்பேறி நம்பி நான் எப்படி பொண்ணு கேட்க? சகோ கடையில தான் சகோ இருக்கேன். இவன் குளிக்கிறானேன்னு சரி லைவ் போட வந்தேன் சகோ. சாப்பிட்டாச்சிங்களா? கடை வீடு ரெண்டுமே ஒன்று தான் சகோ. இப்படி மேலே ஏறினா வீடு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சுங்க. புரியல சகோ. யார் பையனா? இவனா சகோ? இவன் என் பையன் தான் சகோ. Joe தானே கேட்குறீங்க?
வா.
தெரியல தெரியல சகோ, நான் உங்களை கவனிக்கலையோ, ஒரு வேளை கவனிக்காம வந்துட்டேன்னு நினைக்கிறேன் சகோ. நானே அப்போதான் ஏதோ பில்லு வந்துச்சு, அப்புறம் ஒரு நேரம் குரங்கு சேட்டை பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்தேன். டான்ஸ் சகோ சிஸ்டர் ரொம்ப சின்சியராக பேசிட்டு இருந்தாங்க. சரி அதை ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவோன்னு நான் வெளியில வந்துட்டேன். உண்மையாவே என்ன சகோ சொன்னீங்க? நான் கவனிக்கல, உண்மையாலுமே கவனிக்கல. நான் வேணா சிஸ்டர் கேட்டு கூட சொல்றேன் திருப்பி.
உங்களுக்கு தானே சகோ, பொண்ணு தானே, பாத்துருவோம். யாராவது இருக்காங்களாக்கா? என்ன எது மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லுங்க, பாத்துருவோம். நானே ரெண்டு வருஷமா என் பெரிய பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கேன் சகோ, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுல இப்பெல்லாம் எல்லாமே ஈஸியா கிடைச்சிட்டு போல இருக்கு, பொண்ணு கிடைக்கிறது தான் பெரிய பாடா இருக்கு. ஹார்லிக்ஸ் பாக்கெட் சகோ. நான் இங்கதான் உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு வந்தேன். சிஸ்டர் லைவ்ல தான் இருந்தேன். பார்த்தா அது மட்டும் பொசுக்குன்னு வந்து அரை கிலோ ஹார்லிக்ஸை தூக்கிட்டு போயிடுச்சு. நான் இருக்கேன்டா சக்தி, நான் இங்கதான் இருக்கேன்.
அக்கா சரிங்கக்கா, சரிங்கக்கா.
ரெண்டு பேரும் ஹார்லிக்ஸ் பிஸ்கெட்டு வாழைப்பழம் எல்லாம் பத்தல, இப்போ ஹார்லிக்ஸ் வந்து சாப்பிட்டு போறாரு அவங்க. இன்னைக்கு காலையில ஏதோ சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்னு சொன்னீங்க சகோ. அது இப்ப மதிய சாப்பாடு வேற எடுத்துட்டு வந்தீங்களா? ஓ சூப்பர் சூப்பர். உங்க ஆபீஸ்ல வேலை செய்யற பசங்களோட சகோ. முடிஞ்சிச்சாக்கா? நானும் அப்படிதான் ஒன்று நம்ம என்ட்ரி ஆகும்போது நம்மளுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. அப்படி நம்ம என்ன அங்கே கமெண்ட் பண்றதுன்னு தெரியல. அதனால அப்படியே கிளம்பி வந்துட்டு சகோ. அதுக்கப்புறம் நான் இன்னும் லைவ் பக்கமே போகல. சரி இவர் குளிக்கிறாருங்களா, அதனால கொஞ்சம் நேரம் லைவ் போட்டுட்டு கட் பண்ணிடுவோம். நான் இப்பதான் லைவ் போட கத்துக்கிட்டு இருக்கேன் சகோ, அதனால லைவ் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி. ஓகே சகோ, கண்டிப்பா ஒரு அண்ணியா தம்பி பொண்டாட்டியா சரி ஏதோ ஒண்ணு பிடிச்ச மாதிரி கண்டிப்பா பாத்துறேன். நாத்தனார் கெத்து காட்டணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரியே பாத்துடுறேன் சகோ.
டேய் வாடா, கைக்கு பார்த்து வாடா, வாடா ஜிம்பி வாடா.
உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையா? அவன் என்னாச்சு தமிழ் சகோ ரொம்ப நாளா லைவுக்கு வரவே இல்லை. ஏதாவது உடம்பு சரியில்லையா இல்லை வேற எங்கேயா வெளியில போயிட்டாரா? Joe போதும். ஏன் பையன் என்ன பாச்சு?
காய் பயம் காட்ட மாட்டேன்.
அவ்வளோதான். என் பையன் என் என் சின்ன பிள்ளையும் குளிச்சுட்டாரு. அவருக்கும் ஒரு பொண்ணை பார்க்கணும் சகோ. அழுக்காகிறதுக்குள்ள இவருக்கு ஒரு பொண்ணு, என் உங்களுக்கு ஒரு பொண்ணு, எல்லாருக்கும் பாத்துருவோம்.
இன்ஸ்டாவில் இருக்கு சகோ, ஆனால் ரீல்ஸ் ஒரு ரெண்டு ரீல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகல, டைம் கிடைக்கலன்றதுனால. எப்பயாவது போவோம் சகோ, அடிக்கடிலாம் போகிறது இல்லைங்க. சூப்பர் சூப்பர். நாங்கள் சிக்கன் பிரியாணி இன்னைக்கு. அப்பா
கஸ்டமர் வீட்டில் இருக்காங்க வந்து.
முடிஞ்சிச்சா? கூப்பிடுப்பா முடிஞ்சிச்சுன்னா. ஓகே சார், ஓ பாய்.
சரி, காட்டு காட்டுங்க.
நான் அந்த லைவுக்கு வரோம், சாப்பிடுங்க. சீக்கிரத்தில் பொண்ணு பார்த்துட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்.